எனதன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, இந்த வார ராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். 2025 நவம்பர் 24 துவங்கி 30 வரை, கார்த்திகை 8 முதல் 14 வரை இந்த வாரத்தில அற்புதமான கிரக நிலைகள் உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகம் பெயர்ச்சி அல்லது நட்சத்திர மாற்றம் என்று பல சிறப்புகளை கொண்டுள்ள வாரமாக இது அமைகிறது. வாரம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த ஹம்ச யோகம் உங்களுக்கு தெய்வ கடாட்சத்தையும் இறைவனுடைய அருளின் மூலமாக கைப்பணம் தங்குவதற்கான அற்புத நிலையும், அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பேச்சு, குடும்பத்தில ஏதேனும் சிக்கல் இருந்தால் அவை தீர்வதற்கான வாய்ப்பையும் இந்த வார துவக்கமே உங்களுக்கு தருகிறது. வார துவக்கத்திலே சந்திரன் மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். சனி பகவானுடைய பார்வை வக்கர சனியாக இருப்பார் வார துவக்கத்திலே. அதன் பின்பு செவ்வாய், புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில சந்திரன் நான்காம் இடத்துல குரு பார்வை பெறுவது என்பது இல்லத்திலே மகிழ்ச்சி தங்கக்கூடிய அமைப்பு. புது வீடு, புது வாகனங்கள் கட்ட வேண்டும் அல்லது புது வாகனங்கள் வாங்க வேண்டும், புது வீடு கட்ட வேண்டும் என்ற முயற்சியை வெற்றியாக்கி தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் ராசிநாதன் சுக்கிரன் வாரத்தின் துவக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த மாளவியா யோகம், அதன் பின்பு சுக்கிரன் சூரியன் செவ்வாய் இணைவு, செவ்வாய் இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பது, குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது, இவையெல்லாம் பல சிறப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரும், வெற்றி தரும். சந்தோஷத்தை, நீங்கள் நினைக்கக்கூடிய சந்தோஷத்தை பெறுவதற்கு, ஆடம்பரத்தை பெறுவதற்கு அற்புதத்தை, அது மட்டுமல்லாமல் அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்றால் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய பர்வத யோகத்தோடு துவங்கக்கூடிய வாரமாக அமைகிறது. அடுத்தது பார்க்கும்போது அடுத்த 25, 26, 27 செவ்வாய் புதன் வியாழன், அப்போதும் ஹம்ச யோகம், மாளவியா யோகம் என்று மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பு. கவனமாக பேச்சிலே மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நபாச யோகங்களில் இந்த பேச்சு மற்றும் ஒழுக்கமின்மை காரணமாக ஏதேனும் ஒரு சிக்கல் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருந்தால் மட்டும் போதும், வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. அதே போல் மன்னனுக்கு நிகராக அல்லது மன்னனை போன்று ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய, அந்த முடிவுகளுக்கு மற்றவரும் கட்டுப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. நல்ல விஷயங்களை கற்றுத் தருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புதன் சுக்கிரன் தரக்கூடிய அந்த லட்சுமி நாராயண யோகம் நிச்சயமாக நீங்கள் நினைத்தபடி சந்தோஷத்தை பெறக்கூடிய அமைப்பை இந்த வாரம் என்பது உங்களுக்கு முற்றிலும் அற்புதத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கிறது. தன்னம்பிக்கை உயரக்கூடிய வாரம்.
நீங்கள் முக்கியமான விஷயம் என்ன, மனதிலே ஏதோ ஒரு பயம் இருக்கும், அந்த பயம் எல்லாம் நீங்கிவிடும். ஏனென்றால் வாரத்தில் 28/11/2025 சனி பகவான் வக்கரகதியிலிருந்து நீங்கி 6ஆம் இடத்துல நேர்கதியிலே சென்று வருவார். அதாவது வக்கர நிவர்த்தி பெறுகிறார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமாக இருக்கிறது. இதன் காரணமாக தடைபட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது உங்களுக்கு தடை இல்லாமல் நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதாவது வளர்ச்சிக்கான தடையெல்லாம் இருந்ததெல்லாம் விலகும். 4ஆம் இடத்துல குரு பார்வை பெறக்கூடிய சந்திரன் அற்புதங்களை செய்வதோடு மட்டுமல்லாமல் அடுத்து சுக்கிரன் 2ஆம் வீட்டிற்கு 25 நவம்பரிலே மாற்றம், புதிய முதலீடு. இப்போது போடக்கூடிய முதலீடுகளும் நீண்ட காலமாக இருந்து தங்கி உங்களுக்கு நன்மையை தரும். அதே போல் 5ஆம் இடத்துல ராகு சந்திரன் இணைவு என்பது இந்த வாரம் பேராசைக்கு மட்டும் இடம் கொடுக்காமல் ஆக்க சிந்தனைகளோடு, அதாவது டெவலப்மெண்ட் திங்கிங் ஓடு செயல்படக்கூடிய விஷயம் வெற்றியை தரும். புதிய வித்தியாசமான முயற்சிகள், வித்தியாசமான யோசனைகள், தொழில் முயற்சிகள், நல்ல ஆலோசனை பெற்று செய்யும் போது வெற்றியை தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியிலே சில தடை இருக்கலாம், தாமதம் இருக்கலாம், ஆனால் அது நிச்சயமாக உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்பை தரும். 6இல் சனி பகவான் வக்ர நிவர்த்தி 28 நவம்பர். இதன் பின்பு மூட்டு வலி, உடல்நல உபாதைகள், ஏதேனும் நோய்க்கு தீர்வு இருக்கிறதா இல்லையா என்று மனதிற்குள் இருந்த போராட்டம் எல்லாம் தீரும். கடன் தீரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வம்பு வழக்குகளிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை இந்த வாரம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதம். வார கடைசியிலே ஞாயிற்றுக்கிழமையிலே உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம். வார கடைசியிலே ஞாயிற்றுக்கிழமைகளில எந்த விதமான அரசியல், அதாவது புறம் பேசுவதோ அல்லது மற்றவர்கள் உங்களை பற்றி ஏதேனும் எள்ளி நகையாடினாலும் கூட ஏதேனும் ஒரு தந்திரத்தின் மூலமாக வெற்றி பெற்று விடலாம் என்று நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலோ குடும்ப நிலைகளிலோ செய்தாலும் கூட கவனமாக இருப்பது வெற்றியை ஏற்படுத்தும். பதற்றம் கூடாது. பொறுமையாக சிந்தித்து செயல்படும் போது வெற்றி நிச்சயம். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நற்செய்தி இருக்கும். அதன் மூலமாக முன்னேற்றம் இருக்கும். இந்த வாரம் தேவையில்லாமல் ஏதேனும் பேராசை காரணமாக பணத்தை எங்கேனும் முதலீடு போட்டீர்கள் என்றால் அது மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் பணத்தை திடீரென்று, ஆனால் முதலீடுகள் நீண்ட கால லாபத்தை தரும். குறுகிய காலத்திலேயே இப்போது 10,000 தந்தால் மறுநாள் 15,000 தருகிறேன் போன்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் இந்த வாரத்திலே ஒரு உணவு பரிமாறக்கூடிய அல்லது அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கலாம். உணவு என்பது நண்பர்கள் உறவினர்களை அழைத்து கூட உணவு பரிமாறக்கூடிய அமைப்பு என்பது இந்த வாரத்தில் இருக்கிறது. பழைய நண்பர்களை சிலரை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. மாணவர்கள் சற்று கூடுதல் முயற்சி எடுக்கும் போது தொழில் படிப்பு அல்லது ஐடி, பொறியியல் போன்றவற்றில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று உழைப்பு, கடின உழைப்பு கூட தேவையில்லை, சற்று உழைத்தால் மட்டும் போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். ராகு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய காரணத்தினால் தொலைபேசியின் மூலமாக நெருங்கிய உறவினர்களின் உடல்நலம் குறித்த செய்திகள் ஏதேனும் வருத்தம் தரக்கூடியதாக அமையலாம். ஆனால் அது நாளடைவில் சரியாகிவிடக்கூடிய, அதாவது உங்களுடைய கவலைகள் சரியாகிவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதீத அலைச்சலை முற்றிலும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார், சூரியனோடு இணைந்திருக்கிறார். ஆகையினால அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதனும் அங்கு சென்று இணையக்கூடிய காரணத்தினால் நினைத்தபடி நிலம் சார்ந்த விஷயம் அல்லது தைரிய குறைபாடு இருந்தால் அவற்றிலிருந்து நீங்கி குடும்பத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி எந்த சிக்கல் இருந்தாலும் அவற்றிலிருந்து விலகி நல்ல ஒரு அற்புதத்தை பெற, ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வியாபாரத்தில இருந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கும், வேலையில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தில பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய முயற்சியின் மூலமாக பூர்வீக சொத்துக்கள் அல்லது உங்களுடைய முன்னோர் தர வேண்டிய, உங்களுடைய தந்தை வழியிலே வர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வருவதற்கான, தானாகவே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் துலாம் ராசி அன்பர்கள் ஆண் பெண் விஷயத்துல சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களாக இருக்கும் போது கூட சற்று கல்வியில்தான் நாட்டம் அதிகமாக இருக்க வேண்டும். சிறிது உழைப்பு இருந்தாலே போதும், வெற்றி கிடைக்கும். அந்த உழைப்பு கூட இல்லாமல் நேரத்தை வீணடித்தால் மதிப்பெண் வருவதற்கு வாய்ப்பில்லை, மதிப்பு கெடுவதற்குத்தான் வாய்ப்பு. ஆகையினால் சிந்தித்து உழைக்க வேண்டுமே தவிர நேரத்தை வீணடிக்க கூடாது. விசாகம் 1, 2, 3 பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு குரு பகவான் இப்போது வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆனால் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்ற குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். இதன் காரணமாக ஏதேனும் ஓவர் கான்பிடன்ஸ், அதீத நம்பிக்கையின் காரணமாக ஏதோ ஒன்றை செய்து சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. பொறுமை, நிதானம் தேவை. எதுவானாலும் நல்ல ஒரு ஆலோசனை கேட்டு செய்வதே சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை மாலை வேளையில லட்சுமி தாயார் வழிபாடு வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபடுவது, பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் வெற்றியை தரும். முருகன் வழிபாடு என்பது நிலம் சார்ந்த விஷயத்துல மேலும் சிறப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, இந்த வாரம் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 துவங்கி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 14 ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 30 2025 முடிவடைகிறது.
சந்திரன் நவம்பர் 24 திங்கட்கிழமையில தனுசு ராசியில இருப்பார். சனி பகவானுடைய பார்வைப்பிடியில் இருப்பார். சந்திரன் நவம்பர் 25, 26, 27 மகர ராசியில குரு பார்வை பெற்று ஹம்ச குருவினோடு கஜகேசரியில அற்புதங்களை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். சந்திரன் நவம்பர் 28, 29 கும்ப ராசியில ராகுவோடு இருப்பார். இது ஒரு கிரக நிலை போன்றது, சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் பேச்சில ஆண் பெண் உறவில பேச்சு, புறம் பேசுவது, கேலி நக்கல் செய்வது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சந்திரன் நவம்பர் 30, அதாவது டிசம்பர் மாதம் 2 வரை கூட சொல்லலாம், மீன ராசியில சனி பகவானோடு இணைந்து புனர்ப்பு யோகத்தில இருப்பார். இதுவும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 திதி 9:22 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூராடம் நட்சத்திரம் 9:53 வரை, அதன் பிறகு உத்திராடம். திங்கட்கிழமை அன்று வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து செய்தால் நன்மைகளும் தராது. இறை காரியங்களிலே உங்களை ஆட்படுத்திக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கான பூஜை செய்வது, கௌரி விரதம், குறிப்பாக இலந்தை பழத்தை வைத்து விரதம் இருப்பது வெற்றி. ஏனென்றால் இந்த நாளுக்கே பத்ரி கௌரி விரதம் என்று பெயர். அம்பாளுக்கு நிவேதனம் செய்வது, இலந்தை பழத்தை நிவேதனம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இது சதுர்த்தி என்ற காரணத்தினால் விநாயகர் வழிபாடு வேற்றத்தை தரும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தது கார்த்திகை 9 செவ்வாய்க்கிழமை நவம்பர் 25 2025 10:57 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. உத்திராடம் நட்சத்திரம் 11:57 PM வரை இரவு வரை இருக்கிறது. பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் பிரபல அரிஷ்ட யோகம். நாக பஞ்சமியாக நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான பூஜை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை 10 நவம்பர் 26 2025 12:02 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. திருவோணம் நட்சத்திரம் 1:32 AM வரை, அதன் பிறகு அவிட்டம். ஆகையினால் இரவு 1:33 வரை சித்தயோகம். கரிநாள் என்றாலும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையிலும் நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த சஷ்டி சம்பக சஷ்டி என்று சொல்லப்படும் முருகன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். ஸ்ரவண விரதம், ஏனென்றால் ஸ்ரவணம் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றம், தனலாபம், பொன்பொருள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இவையெல்லாம் தரும். கல்வி நலன் பெற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளன்று லக்ஷ்மி ஹயகிரிவருக்கான பூஜை செய்வது கல்வி நலன் ஏற்படுத்தும். இந்த நாள் ருது சாந்தி செய்ய, திருமணம் நிச்சயம் செய்ய, விஷ்ணு பலி, பெயர் வைக்க, சோறூட்ட, வீடு கட்ட, பயிர் தொழில் செய்ய, புதிய வாகனங்களை வாங்குவதற்காக சென்று பார்க்க, இவற்றிற்கெல்லாம் ஏற்ற நாளாக இருக்கிறது.
அடுத்தது வியாழக்கிழமை கார்த்திகை 11 நவம்பர் 27 2025 12:30 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் 2:32 AM வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இரவு 2:32 வரை சித்தயோகம். முழு சுப முகூர்த்த நாள். சூரிய விரதம், சூரிய வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். சூரிய தோஷ நிவர்த்திக்கான பூஜைகள், சூரியனுக்காக பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, சிவப்பு மலர், சிவப்பு வஸ்திரங்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சப்தமி மிக பெரும் அற்புதங்களை தரும். பல சப்தமி, அதாவது பல நன்மைகளை தரக்கூடிய சப்தமியாக இந்த சப்தமி நாள் என்று வியாழக்கிழமை என்று சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு, அது குடும்பத்திற்குள்ளோ குடும்பத்திற்கு வெளியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ள ஏற்ற நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கான விஷயங்களுக்கு ஏதேனும் செய்வதற்கு, மாங்கல்யம் செய்ய, இல்லை என்றால் திருமணத்திற்காக மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் தருவதற்கு கூட இது ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கார்த்திகை 12 நவம்பர் 28 12:15 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சதயம் நட்சத்திரம் 2:49 AM வரை, பிறகு பூரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். ஆனால் கரணம் திதி இந்த இவையெல்லாம் சரியில்லை. ஆகையினாலே சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கையம்மனுக்கான வழிபாடு துர்காஷ்டமி. அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமை கார்த்திகை 13 நவம்பர் 29 11:15 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் 2:22 AM வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மரணயோகம் இரவு 2:22 வரை, அதன் பிறகு சித்த யோகம். பிரளய கல்பாதி இன்று முதல் 3 நாட்கள், அதாவது இன்று துவங்கி 3 நாட்கள், இன்று துவங்கி என்றால் சனிக்கிழமை நவம்பர் 29 துவங்கி 3 நாட்கள் மழை, நன்றாக மழை பொழியும் என்று எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த நாளுக்கான ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை 14 நவம்பர் 30 9:29 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 1:10 AM வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இறைவனுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பொதுவில் தசமி நன்மைகளை தரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பல பஞ்சாங்கங்களை பார்க்கும்போது சுப முகூர்த்தமாக தரப்பட்டிருக்கும். ஆகையினால் தவிர்க்க முடியாத நல்ல காரியங்களை செய்யலாம். மற்றவற்றை தவிர்ப்பது, தவிர்க்க முடிந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.